ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் செய்யும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்றிட அன்னையின் ஆசி உங்களுக்கு கிடைத்திடட்டும். வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். ஆன்மீகத்தில் அறியாமை நீங்கி அனைவருக்கும் ஆன்மீகம் கொண்டு சேர்க்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் எட்டு மாபெரும் ஆன்மீக மாநாடுகள் நடத்தி உலகெங்கிலும் ஆன்மீக எழுச்சி பெற வழிவகுத்த ஆதியின் புதல்வருக்கு அவதார பெருமங்கள விழாவிற்கு இன்னும் இருப்பது பதிமூன்று நாட்கள் மட்டுமே.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. அம்மாவுக்கு கொடுக்கும் மரியாதையை அடிகளாருக்கும் கொடுக்கிற பக்குவம் என்றைக்கு வருகிறதோ அன்றுதான் என்னிடம் நெருங்குகிற தகுதி உனக்கு கிடைக்கும்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கோயம்புத்தூர் மாவட்டம் பழனிக்கவுண்டன் புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நான் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ஸ் காலனி. என்னுடைய பையனுக்கு வந்து எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அப்போ எங்கள் அண்ணன் வந்து சாமி வந்து இந்த இடத்துல வந்து நீ என்னுடைய சன்னதிக்கு வந்துட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கும் போது நிச்சயமாக குழந்தை கிடைக்குன்னு சொன்னார். ஆனால் அதே மாதிரி நாங்கள் இந்த சாமிக்கு இந்த கோயிலுக்கு வந்தோம், வேண்டுனோம். கடவுள் ரெண்டு குழந்தையா கொடுத்துருச்சு அம்மா. ரெட்டையும் ரெண்டும் பொண்ணுங்களாக கொடுத்துருக்குது. அதனால் வர முடியல. அதனால் எனக்கு இந்த குழந்தைங்கள கூட்டிகிட்டு உன்னுடைய சன்னதிக்கு நாங்கள் வந்து இப்போ காமிச்சிட்டு போகிறோம்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.